அடுத்து தோழர் தியாகு.
எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் நேதாஜி அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர்களே, நாங்கள் என்ன பேசுகிறோம் என்பதை உங்கள் செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களே, வியாபாரிகளே, உங்கள் அனைவருக்கும் அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சியின் சார்பாக இந்த மாலை நேர வணக்கங்களை உருத்தாக்கிக் கொண்டு, எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது என்று சொன்னால், கனிம வளத்தை பாதுகாக்க வேண்டும், விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த பூமியை பாதுகாக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்திய செல்வராஜ் உள்ளிட்ட தோழர்கள் மீது காவல்துறை பொய் வழக்கு போடுகிறது. கனிம வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த போராட்டம் என்பது இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த காலத்திலே நெடுவாசலிலே என்ன நடந்தது என்று அரசு எவ்வளவோ முயற்சி செய்தது. நெடுவாசலிலே ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லி, ஆனால் இறுதியில் என்ன நடந்தது என்று சொன்னால், அரசுக்கும் மக்களுக்கும் நடந்த போராட்டத்தில் இறுதியில் மக்கள் போராட்டம் வெற்றி பெற்றது. ஹைப்போ ஹைட்ரோ கார்பன் திட்டம் முறியடிக்கப்பட்டது என்பது கடந்த கால வரலாறு. சகாயம் அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். உங்களுக்கு தெரியும் அங்கே கல்குவாரியில் என்ன நடந்தது என்று. அந்த குவாரியில் என்ன நடக்கிறது என்பதை ஆய்வு நடத்தி பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையில் அவர் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார். அந்த அறிக்கையை அரசு இன்று வரை வெளியிட மறுக்கிறது. கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் திராவிட கட்சி அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுக்கு ஒரு அதிகாரம் இல்லையே, இந்த மலையை உடைக்கிறவர்களை தடுத்து நிறுத்துவதற்கென்று அவர்கள் சொல்லி வாக்கு கேட்பதும், இவர்கள் போய்விட்டு வந்தால் எங்களுக்கு ஒரு அதிகாரம் இல்லையே, இந்த மலைகளை கனிம வளத்தை உடைத்து எடுக்கிறவர்களை அடக்குவதற்கு அதிகாரம் இல்லை என்று அவர்கள் சொல்வதும் மாறி மாறி என்பது இந்த தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. பக்கத்து கேரளத்திலே கனிம வளத்தை பாதுகாக்கிறார், இங்கிருந்து மணல் போகிறது, அங்கே அரிசி விற்பது போல் வித்துக் கொண்டிருக்கிறான் நம்முடைய மணலை. இது பாலாற்று மண்ணு, இது காவிரி மண்ணு என்று பிரித்து அங்கே நம்முடைய மண்ணெல்லாம் நம்முடைய மணலெல்லாம் காசாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே கனிம வளத்தை பாதுகாக்க போய் கனிம வளத்திற்காக போராடி தோழர்கள் இறந்திருக்கிறார்கள்.
இந்த கனிம வளத்தை பாதுகாப்பதற்காக எத்தனை உயிர்களை படு படு பலி கொடுத்தாவது நாங்கள் பாதுகாப்போம் என்று இந்த பகுதிகளை மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோலதான் புதுக்கோட்டையிலும் கூட அங்கும் கனிம வளம் இருக்கிறது. இங்கே தாசில்தாராக இருக்கட்டும், ஆர்டிஓவா இருக்கட்டும், எதற்கு அப்படி அசிங்கமாக பேசுகிறார் என்று சொன்னால், இங்கு போராடக்கூடியவர்கள் அவன் வயிற்றிலே மண்ணள்ளி போட்டு விட்டார்கள். எப்படி என்று சொன்னால், அதிகாரிகள் அந்த கனிம வள எடுத்திருக்கக்கூடிய கான்ட்ராக்டரிடம் மாதம் இவ்வளவு கொடு, அவ்வளவு கொடு என்று வசூல் செய்து கொண்டு கொடுக்கிறார்கள். அந்த வசூலிலே நம்முடைய தோழர் செல்வராஜாக இருக்கட்டும், மற்ற தோழ போராளி தோழர்களாக இருக்கட்டும், மண்ணள்ளி போட்டு இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. இங்கு காவல்துறையை சேர்ந்தவன் அண்ணாதுரை ஏன் மிரட்டுகிறான் என்று சொன்னால், அவனுக்கு வர்ற கப்பம் வர தடுக்கப்படுகிறது. அதை செல்வராஜ் தடுத்திருக்காரு. செல்வராஜ் மேல பொய் வழக்கு போட்டிருக்காரு. கடந்த காலங்களிலே காவல்துறையில் வேலை செய்கிறவர்கள் இப்படிப்பட்ட போராளி தோழர்கள் மீது பொய் வழக்கு போட்டு பாதி பேர் ரிட்டையர் ஆகி கண்ணு தெரியாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான், தடவிக்கிட்டு இருக்கான். எதனால வழக்கு போட்டோம் என்னன்னு தெரியாம கண்ணு தெரியாம இருந்துகிட்டு இருக்கான். சில காவல்துறை இருந்துகிட்டு இருக்கான். நாங்க சும்மா விட மாட்டோம். இன்றைக்கு நீ பொய் வழக்கு போட்டியனா இன்றைக்கு அதிகாரத்துல இருக்க, இந்த மாவட்டத்துல இருக்க, இதோட உன் கதை முடிய போறது கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் ஓய்வு பெறுவ, ஓய்வு பெறுறதுக்குள்ள உனக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவோம். அன்னைக்கு எத்தனையோ பேர் எங்க காலில் விழுந்திருக்கான். காவல்துறையில பெரிய ஐஏ ஐஏஎஸ் இருந்தவன், காவல்துறையில ஐபிஎஸ் இருந்தவன் தான் சரி, அவன் டிஎஸ்பியா இருந்தவன் தான் சரி, இன்ஸ்பெக்டரா இருந்தவன் தான் சரி, வந்து காலில் விழுந்திருக்கான். தோழர்களே, எப்படியாவது அந்த பெட்டிஷனை வாபஸ் வாங்க, என் மேல போட்ட கேஸ வாபஸ் வாங்க, என் புள்ள குட்டியெல்லாம் நடுத்தருக்கு வந்துடும். ஒரு பொழுதும் செல்வராஜ் உன்னிடத்தில் மண்டியிட மாட்டான், ஆனால் நீ எங்களிடத்தில் மண்டியிடுவாய். அந்த காலம் வரும். நீ பொய் வழக்கு போட்டுட்டு போ, அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். பொய் வழக்கை சந்திப்போம். ஏனென்றால் எத்தனையோ காவல்துறையினர் எங்க இடத்தில் மண்டி மண்டிட்டு இருக்கிறார்கள். நான் ஒன்னும் ஒரு மாதம் இரண்டு மாதத்திலே ஓய்வு பெற போகிறேன். உங்களுடைய நீங்கள் போட்ட வழக்கு நிலுவையில் இருக்கிறது. தோழர்களே, என்னை மன்னித்து விடுங்கள். ஏனென்று கேட்டால் இந்த கனிம வள பாதுகாப்பு என்பது எங்களுக்காக அல்ல. இங்க இங்க செல்வராஜ் போராடிக்கிட்டு இருக்காருன்னா செல்வராஜுக்கு மட்டுமா, அவருடைய குடும்பத்துக்கு மட்டுமா? இங்க தோழர்கள் எல்லாம் வந்திருக்காங்கன்னு சொன்னா இந்த விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும். வரக்கூடிய காலத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு பாக்கெட்லயும் காசு இருக்கும், ஆனா அரிசி இருக்காது சாப்பிடுறதுக்கு. கையேந்திர நிலை கையேந்திர நிலை இது வரப்போகுது. அதை இங்க இருக்கக்கூட தோழர்கள், அறிவார்ந்த தோழர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். ஒரு கால் கொட்டாம்பட்டியில் விரிவாக இதை புரிந்திருந்தால் இன்னும் கூட இந்த ஆர்ப்பாட்டம் பல்லாயிரக்கணக்கான பேர் கூடியிருப்பார்கள். ஏன் என்று சொன்னால் இன்று விவசாயம் பொய்த்து போய் கொண்டிருக்கிறது, நீர்நிலைகள் எல்லாம் அழிந்து போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நகரமெல்லாம் விரிவாக்கம் என்று சொல்லி நகரமயமாய் கொண்டிருக்கிறது. ஆகவே தான் தோழர்களே, இன்னும் தோழர்கள் பேச வேண்டியிருப்பதால் என்னுடைய சிற்றுரையை தொடர முடித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.